எடுத்து மைக் எடு.
ஒன்றாய் சேர்த்து விட்டது. குடிக்க தண்ணி இல்லை. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அடிப்படை வசதிகளை கண்டிக்கின்றோம். எங்கள் ஊருக்கு வேலை செய்யாமல் தலைவரை கண்டிக்கின்றோம். நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம். வீடியோவை கண்டிக்கின்றோம். அரசு அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தலைவரை கண்டிக்கின்றோம். வேலைகளை செய்யாமல் காலம் தாழ்த்தும் தலைவரை கண்டிக்கின்றோம். ரோடு வசதிகள் செய்யாமல் சுத்தம் செய்யாமல் கண்டிக்கின்றோம். பொதுமக்கள் செய்யாமல் காலம் தாழ்த்தும் தலைவரை.
ஊர் நல்லா இருக்கணும், காவா நல்லா இருக்கணும், ரோடு நல்லா இருக்கணும்னு தான்.
நான் மொர்சப்பள்ளியை சேர்ந்தவன். என்னுடைய பெயர் சமியுல்லா. நான் எங்கள் ஊர் கழிவுநீர் கால்வாய் சுத்தம் இல்லை, தூர்வாரம் செய்யப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் மின் வழக்குகளும் சரியாக செய்து தரவில்லை. எங்களுடைய சுடுகாடு சுத்தம் செய்ய வேண்டும், அதுவும் செய்யாமல் காலம் தாழ்த்துகின்றார். அது மட்டும் இல்லாமல் சாலை வசதிகளும் செய்து தரவில்லை. கேட்டால் காலம் தாழ்த்தி வருகின்றார். எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட 125 வீடுகள் உள்ளன. எங்கள் மக்கள் பலமுறை கோரிக்கையிட்டும் செய்யாமல் காலம் தாழ்த்தினார்கள். நாங்கள் சாலை மறியலை செய்தோம். செய்த பிறகு செய்து தருகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார்கள்.